Hello friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆரோக்கியமான இரும்பு சத்து நிறைந்த வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இப்போது வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாயை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே எடுத்துடலாம். அதே எண்ணெயில் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெருசாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் 4 பேருங்கிறதுனால பெரிய சைஸ் வெங்காயம் வந்து 2 சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட பூண்டு பல் வந்து ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. உரிச்சி நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கினுச்சுன்னா போதும். நம்ம வெங்காய சட்னிங்கிறதுனால வெங்காயம் அதிகமாக சேர்த்துட்டு தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 2, பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1, இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் லைட்டாக மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கிங்க போதும். இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கணும். அரைக்கும்போது வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற இந்த வரமிளகாயும் தேங்காய் திருவலும் கொஞ்சமாக சேர்ப்போம். அது வந்து நம்ம சேர்க்கும்போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. தேங்காயும் திருவி வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடியில் பாதி தேங்காவை வந்து திருவி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வரமிளகாய் வறுத்து வச்சது சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். அதோட வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்துட்டு சூடு ஏறாமல் மிக்சி சூடு ஏறாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இப்போ நம்ம தோசை சுட்டு சாப்பிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், சூப்பரான வெங்காய சட்னியும் சுட சுட தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆளுன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.